குறைந்த விலையில் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படும் மின்சார வாகனம். இந்தியாவின் வர்த்தக பயன்பாட்டிற்கு எலக்ட்ரிக் வாகன சந்தையில் வேகமாக வளர்ந்து வரும் யுதா நிறுவனம் கனரக பொருட்களை கொண்டு செல்வதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட யுதா ட்ரோவோ என்ற மூன்று சக்கர எலக்ட்ரிக் சரக்கு வாகனத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. லாஸ்ட் மைல் டெலிவரி மற்றும் நகரத்திற்கு ஏற்றுமதி இறக்குமதிகளுக்கு பயன்படுத்தும் வகையிலான வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த எலக்ட்ரிக் வாகனம் இந்தியாவின் சாலை மற்றும் சுமை நிலைக்கேற்ப சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய யுதா ட்ரோவோவின் விலை நாலு புள்ளி மூணு ஐந்து லட்சம் முதல் நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புறம் மற்றும் சிறு நகர சந்தைகளில் அதிக எடையுள்ள சரக்கு போக்குவரத்தை இலக்காக கொண்ட யுதா ட்ரோவோ பத்து கிலோவாட்ஸ் எலக்ட்ரிக் மோட்டார் மூலம் இயங்கக்கூடியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இது மணிக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தை வழங்குகிறது. முழு சுமையுடன் வாகனம் இயங்கும்போது கூட நம்பகத்தன்மையான செயல்திறனை இந்த மோட்டார் உறுதி செய்கிறது. பதினொன்று புள்ளி எட்டு கிலோவாட்ஸ் நிலையான பேட்டரி மற்றும் ஏழு புள்ளி ஆறு கிலோவாட்ஸ் மாற்றக்கூடிய பேட்டரி போன்ற பல்வேறு பேட்டரி ஆப்ஷனுடன் இந்த வாகனம் கிடைக்கிறது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பயன்பாட்டு தேவைக்கேற்ப யுதா ட்ரோவோவின் பேட்டரியை தேர்வு செய்து கொள்ளலாம். எந்த பேட்டரியை தேர்வு செய்தாலும் ஒரு முறை சார்ஜ் செய்தால் வாகனத்தை அதிகபட்சமாக நூற்றி முப்பது முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை இயக்கி செல்லலாம். சுமார் நாலு முதல் ஐந்து மணி நேரத்தில் முழுமையாக சார்ஜ் செய்வதன் மூலம் தினசரி வணிக பயன்பாட்டிற்கு அடிக்கடி சார்ஜ் செய்வதற்கான வாகனத்தை நிறுத்த வேண்டிய நேரத்தை குறைக்கலாம். உறுதியான உலோக உடலமைப்புடன் டிராவோ ஆனது ஓட்டுநரின் பாதுகாப்பையும் அனைத்து வானிலை வசதிகளுடன் மேம்படுத்தும் வகையிலும் கதவுகளுடன் கூடிய முழு அடைக்கப்பட்ட கேபினையும் கொண்டுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி இருநூறு கிலோ எடை கொண்ட இந்த எலக்ட்ரிக் வாகனத்தில் பொருள்கள் வைக்கும் பின்பகுதி நூற்றி நாற்பது கனஅடி அல்லது நூற்றி எழுபது கனஅடி கொள்ளளவு கொண்ட அரைதள அமைப்புகள் கிடைக்கிறது. வாகனத்திற்குள் டேஷ்போர்டில் கேன் அடிப்படையிலான டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆனது ஒவ்வொரு வினாடியும் வாகனத்தை பற்றிய தகவல்களையும் பழுது கண்டறியும் அம்சங்களையும் வழங்குகிறது.